அதானி கூட நடந்த ஒப்பந்தம் போட்டீங்களா இல்லையா? அதானி கூட உங்களுக்கு இதுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்களேன்னு ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா கேட்கிறாங்க. அதுக்கு பதில் சொல்லணும்ல ஒரு பொறுப்பா தலைமை அமைச்சர். அவருக்கு வேற வேலை இல்லைங்கிறார். இதை விட உங்களுக்கு வேற வேலை என்ன இருக்குது? இல்ல அமைச்சரே சொல்லிட்டாரு. அந்த அமைச்சருடைய நேர்மை எங்களுக்கு தெரியாதா? அந்த அமைச்சருடைய நேர்மை, மின்துறை அமைச்சராக இருந்தவருடைய நேர்மை தெரியாது? அவர் சொல்லிட்டா நாம் நம்பிடணும். ஆணவம் திமிரு கொண்டு அலைகிறார்கள். இது ஒரு ஆட்சி.
அவருக்கு வேலை இல்லைன்னா என்ன பதில் அது? ஒரு முதலமைச்சர்கிட்ட இவ்வளவு ஒரு பதில் யாருமே எதிர்பார்க்கல, நாங்க எதுவும் எதிர்பார்க்கல. இன்னைக்கு ஐயா இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இந்தியாவில தமிழ்நாட்டில் 6 இடஒதுக்கீடு வந்திருக்காது. ஐயா இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் 3321 மதுக்கடைகளே மூடப்பட்டிருக்கிறது. இந்த மது ஒழிப்பு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா கட்சியிலும் மது ஒழிப்பு கொள்கையை கொள்கை ரீதியில ஏற்றுக்கொண்டது எங்களுடைய மருத்துவர் ஐயாவால் தான். எனக்கு பதவி வேண்டாம், பொறுப்பு வேண்டாம், சட்டமன்றம் நாடாளுமன்றம் நான் போக மாட்டேன்னு இன்னைக்கு ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக 86 வயதிலே வாழ்ந்து கொண்டு போராளியாக இருக்கின்றார். அவரை பார்த்து கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர், இது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. முதலமைச்சர் அவர்கள் முதலில் ஐயாவுக்கு வருத்தம் தெரிவிக்கணும், இல்ல மன்னிப்பு கேட்கணும். இல்ல எங்க தொண்டர்களுடைய உணர்வை கட்டுப்படுத்த முடியாது. இது எவ்வளவு யோசனைகளை, நல்ல யோசனைகளை நாங்கள் தொடர்ந்து அன்றாடம் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி, இந்தியாவின் வளர்ச்சிக்காக. தமிழ்நாடு இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடிகார நாடா தமிழ்நாடு மாறிடுச்சு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு 20-22 வயது உள்ள இளைஞர்கள் அன்றைக்கு மது குடிக்காம இருக்க முடியாத ஒரு சூழல் இன்று தமிழ்நாட்டில் இருக்கு. அதுதான் திராவிட மாடல். 22 வயதுல மது குடிக்க முடியாத ஒரு சூழலில் நீ தமிழ்நாடு இளைஞர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் திராவிட மாடல் நீங்க கொண்டு வந்ததுதான். தமிழ்நாடு பேரு கஞ்சா நாடா மாறிடுச்சு. எந்த தெருவிலையும் எங்க பள்ளிக்கூடத்திலையும் எந்த கல்லூரியிலையும் பார்த்தா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு போதையில தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஊழல் எல்லாம் இப்படி ஊறி இருக்கிறது. இந்த முன்னேற்றம் எதுவுமே கிடையாது. வசனம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்களே, பக்குவமா இருங்க. உங்க தந்தையை போன்று பக்குவமா கத்துக்குங்க. இது நான் சொல்லி நீங்க கத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. அது உங்களுக்குள்ள இருக்கணும். அது இந்த பொறுப்புல நீங்க வந்திருக்கிறீங்க. ஒரு முதலமைச்சர் பொறுப்புனா ஒரு கவனமா பக்குவமா கையாள வேணும். கோவப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. யாரு எதிர்கட்சியில் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும். அது உங்களுடைய கடமை. அந்த பொறுப்புல நீங்க இருக்கிறீங்க. நீங்க அதை விட்டுட்டு அவமானப்படுத்துவது உங்கள் வேலையே கிடையாது. அது நிச்சயமாக அது நீங்கள் செய்யக்கூடாது. அதுக்கு மீண்டும் நான் சொல்றேன், எங்களோட மூத்த மருத்துவர் ஐயா அவர்களை அவமானப்படுத்திய முதலமைச்சர் அவர்கள் வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும். இது குறைஞ்சபட்சம் அவர்கிட்ட நாங்க எதிர்பார்க்கிறோம்.